ஓம் நம சிவாய. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னாக்கா, அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து அம்மாவை பார்க்க வந்தேன். வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அழகாக ஒரு இடம் இருந்துச்சு. அந்த இடம் எப்படி இருந்துச்சுன்னா, நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா மருந்தீஸ்வரர் கோவில், அந்த இடம்தான். அம்மா பேர் வந்து குறத்தி அம்மன். அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் பார்த்தோம். பார்த்த உடனே மனசுக்கு ரொம்ப திருப்தியாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதனால் சரி நம்ம பட்ட சந்தோஷத்தை எல்லாருமே படணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அம்மா ரொம்ப வந்து வேண்டி கேட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி அம்மாவுக்கு சீக்கிரமாக சரியாயிடணும், எந்த ஒரு ப்ராப்ளமும் இருந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே பார்த்தேன். அங்கே அவங்கக்கிட்ட கேட்டேன், உத்தரவு கிடச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுடைய என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தாக்கா துவார பாலகர்கள் பெண்கள் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் விநாயகரும் ரைட் ஹேண்ட் சைடில் வள்ளி தெய்வானையுடைய முருகரும் இருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் வந்து குறத்தி அம்மன் இருக்காங்க. அவங்கள பார்க்கும் போதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவ்வளோ ஒரு அழகாக, அவ்வளோ தேஜஸ்லாம் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாக இருந்தாங்க அம்மா. அவங்கக்கிட்ட ரொம்ப வேண்டி கேட்டுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவங்கள பார்த்ததுல. அதுக்கப்புறம் சைட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நாகத்துடைய திருமேனி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவருக்கு நேராக பார்த்தாக்கா மருந்தீஸ்வரர், நந்தீஸ்வரரும் இருந்தார். அதுக்கப்புறம் ஐயா இருந்தார். ஐயாவுடைய திருநாமம் வந்து பார்த்திங்கன்னா மருந்தீஸ்வரர். இந்த திருநாமத்தில் அங்கே இருக்கார். நீங்களும் அங்கே போனீங்கன்னா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நம சிவாய.